ஹாய், இன்னைக்கு ஒரு சண்டே, அதனால் வீடியோ எடுக்கிற மைண்டில் இல்லைன்னா, பட் நான் வந்து என்ன பண்ணேன் இன்றைக்கினா, இங்கே பாருங்களேன், இதில் வந்து ஒரு கத்தாழையும் ஒரு பிரண்டையும் நான் நட்டு வச்சுருக்கேன். தெரியுதுங்களா? இது கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பக்கத்தில் போயிட்டுருக்கும்போது ஒரு சின்ன ஸ்டெம் எடுத்துகிட்டு வந்து இந்த பாட்டில் வச்சுட்டேன். அப்புறம் தண்ணி, அப்புறம் கொஞ்ச நாள் வெயில் அதிகமாக இருந்ததில்ல, அப்போ தண்ணி ஊற்றல. நானும் ஊருக்குள்ளே போயிட்டு வந்து வாடிடுச்சு. சரி வாடிடுச்சு, இதுக்கப்புறம் அது வளராது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். அந்த பாட்டை தொடவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை ஒன்று விழுந்த உடனே அதுவே துளிர்க்க ஆரம்பிச்சிருச்சு இந்த பிரண்டை. அவ்வளோ ஒரு பிரண்டை வந்து சாகவே இல்லைங்க, சாகாத வரம் போல இருக்கு இந்த பிரண்டைக்கு. அப்படியே துளிர்க்க ஆரம்பிச்சது. நான் வச்சது ஒரு சின்ன ஸ்டெம்பு தான். இப்போ பாருங்க, மூணு நாலு ஸ்டெம்பு இதில் உருவாகி, போன ஒரு மாதம் முன்னாடி நான் இதில் வந்து கொஞ்சம் பறித்து சட்னி அரைச்சி நான் வீடியோ போட்டிருந்தேன்ல. இப்போ இன்றைக்கி வந்து இன்றைக்கி பறித்தேன். நான் பறிக்கும்போது மைண்ட் இல்லை, வீடியோ எடுக்கிற மைண்ட், அதனால் நான் எடுக்கல. அப்புறம் யோசித்தேன், சரி நம்ம நமக்கு கிடைத்த இன்பம் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம பகிர்ந்து கொள்றதன் மூலமாக யாரோ ஒருத்தருக்கு அது வந்து ஒரு இன்டியூசன் ஆகி அவங்க அதை செயல்படுத்துனாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ல. இங்கே ஒரு தண்டு நல்லா நீளமாக இங்கே வரைக்கும் வந்துருந்துச்சு, இங்கே ஒரு தண்டு இருந்துச்சு. சாரின்னு சொல்லிட்டு ரெண்டையும் பறித்து தான் நான் இந்த சட்னி இப்போ வந்து நான் பண்ணுறேன். அது சட்னி பண்ணுறதுக்கு க்ளீன் பண்ணுறப்போ லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, இல்லைன்னா கையில் வந்து அரிக்கும். நான் எண்ணெய் தேய்க்காம கொஞ்சம் பண்ணேன், லைட்டாக அரிச்சது, அப்புறம் சரியாயிடுச்சு. அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அடுப்பில் போட்டதுக்கப்புறம் தான் யோசனையே வந்துச்சு இந்த மரம் மண்டிக்கு. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்தேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செயல்படுத்துறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஐடியா. இது வந்து கிரைசாந்திமம், செவந்தி செவந்தி பூச்செடி. அதுக்கப்புறம் இது பாருங்க, கத்தாழை. கத்தாழையும் இருக்கும் நிறையா, ஆனால் நான் ஒன்று வளர்த்துருக்கேன். இந்த கத்தாழையில கூட அந்த பூ வரும் இல்லைங்க, அந்த பூவை பறித்து சமையல் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். இன்னும் நான் செஞ்சு சாப்பிட்டதில்ல, நான் ஒரு நாள் செய்யணும்னு நினச்சிருக்கேன். ஸோ இந்த இந்த மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பில் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி பிரண்டைக்கு இன்னொரு பேர் இருக்குது, என்னென்னா இந்த பிரண்டை வந்து வஜ்ர தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்பை உறுதி பண்ணக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வலிமையான ஒரு மூலிகை. இப்போ நான் எடுத்துட்டேன், மறுபடியும் இது ஒரு நான் நினைக்கிறேன் இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸ் இல்லைன்னா ஒன் மந்த்தில் மறுபடியும் இந்த ஒவ்வொரு கணுவுல இருந்தும் எனக்கு பிரண்டை புதுசாக வந்துருக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்துருச்சு ஆல்ரெடி. இங்கே இங்கெல்லாம் குட்டி குட்டியாக வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் பெருசாகும். அதே மாதிரி அந்த பக்கமும் இருக்குது, இதுலேயும் ஒரு ஒரு கணு உருவாகும். அப்போது அடுத்த மாதத்துக்கும் அடுத்து கிடச்சிரும். ஸோ நமக்கு ஒரு சின்ன குச்சி எவ்வளோ அழகாக ஒரு மாற்றத்தை உருவாக்கிடுச்சு பார்த்தீங்களா? அப்பப்போ நம்ம சேர்ந்து சாப்பிட்றது ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ சரி நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்படி நான் சட்னி பண்ணியிருக்கேன்றதையும் பார்த்துட்டு உங்கள் உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். டாடா.
இந்த பிரண்டையில் வந்துட்டு கால்சியம் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி எலும்புகளுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். மூட்டு வலிலாம் இருக்குது, கை கால் வலிலாம் இருக்குனாலும் சரியாகும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் நீங்களும் பிரண்டை கிடச்சா கண்டிப்பாக சாப்பிடுங்க.